Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் ஒரு பத்து விஷயத்தை நம்ம கடைபிடிச்சோம் பெண்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான பலன் வந்து இந்த மாதத்தில் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து இந்த மாதத்தில் நடக்கும். அப்படிப்பட்ட மாதம் தான் இந்த மார்கழி மாதம். ஸோ என்னென்ன விஷயம்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எந்திரிக்கணும். ஸோ அந்த டைமிங்கில் எந்திரிச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு ரெண்டு வாசல் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பின்பக்கம் இருக்க வாசலை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா முன்பக்கம் இருக்க வாசலை ஓப்பன் பண்ணி கோலம் வந்து போடணும். வாசலை நீட்டாக கூட்டிட்டு தொளிச்சிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடணும். நைட்டே வந்து கோலம்லாம் போட்டு வைக்க வேணாம். காலையில் மார்கழி மாதம் அப்படின்னாலே கோலம் தான் வந்து ஸ்பெஷல். ஸோ கோலம் வந்து போட்டுவிட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு கலர் கோலம் வந்து போடுங்க. அதுக்கப்புறம் அந்த நிலவாசலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அகல் தீபம் வந்து ஏற்றணும். ரெண்டு சைடும், காலையிலையும் சரி மாலையிலையும் சரி ரெண்டு டைமுமே அகல் விளக்கு வந்து நிலவாசலில் வந்து ஏற்றி வைக்கணும். அதே மாதிரி கோலத்தில் வந்து நம்ம சாணி சாணி இல்லை அப்படின்னா சாணம் கிடைக்கல அப்படின்னா மஞ்சளில் வந்து விநாயகர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நிறைய இடங்கள்ல சாணம் வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதில் அருகம்புல் வச்சு கீழே வந்து ஒரு இலை வந்து வச்சு அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க.
வீட்டில் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த விளக்கு
விளக்கு வந்து ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த குடும்பத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குடும்பம் வந்து விருத்தியாகும், அதாவது செல்வம் பெருகும். அதே மாதிரி ரொம்ப நிம்மதி, ஒற்றுமை இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் பண்ணோம் அப்படின்னா திருவெம்பாவை வந்து படித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க.
இந்த மாதம் ஃபுல்லாக திருப்பாவை
உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் அவங்கள கண்டிப்பாக வந்து பூஜை அறைக்கு முன்னாடி உட்காந்து படிக்க சொல்லுங்கள். கந்த சஷ்டி கவசம் வந்து ஃபுல்லாக வந்து கேட்டுக்கோங்க. ஒன்றும் காலையில் கேளுங்க, இல்லைன்னா சாயந்தரம் வந்து கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கள திருப்பாவை வந்து படிக்க சொல்லுங்கள், அது ரொம்ப நல்லது.
கல்யாணம் ஆகாதவங்க அரச.
அரச மரத்தில் இருக்க பிள்ளையாருக்கு வந்து தண்ணி கண்டிப்பாக ஊற்றுங்க. வெறும் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் மஞ்சள், வெட்டி வேறு இல்லைன்னா பூ வந்து உள்ளே போட்டு நைட்டே தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. அதை போய் காலையில் சாமிக்கு வந்து ஊற்றுங்க. சாமிக்கு தண்ணி ஊற்றிட்டு மூணு பூ வந்து வந்து கண்டிப்பாக வச்சுருங்க. விநாயகருக்கு வந்து பதினோரு சுற்று சுற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து வரன் வந்து நல்ல வரனாக அமைஞ்சிரும். நினச்சபடியே கணவர் அமைவாங்கன்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதத்தில் சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த முப்பது நாள் கட்டளையில் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக கொடுங்க. இந்த மாதம் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான என்ன பலனோ அது முழுமையாக நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த உங்களுக்கு வந்து பதிவுகள் எல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் தீபம்லாம் ஏற்றலை, இல்லை நான் சாமிக்கு தண்ணியே ஊற்றலைனாலும் கண்டிப்பாக ஒரு நாளாவது போய் ஊற்றிட்டு வாங்க. உங்கள் குழந்தைங்களையும் ஊற்ற சொல்லுங்கள், நல்லா படிப்பு வரும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.